சொல்ல மறந்த வரிகளையெல்லாம் சொல்லாமல் சொல்லிவிட்டு போகும் ஒரு சின்ன முயற்சிதான் யதார்த்தத்துடன் கூடிய இந்த ஒரு கவிதை தொகுப்பு. இவன் க. Sendil Kumar. தேநீர். உறக்கத்தில் கொஞ்சம், உளறலில் கொஞ்சம் கடந்து போன இரவை அழகாய் வந்து தட்டி எழுப்பும் அதிகாலை தோழியாய் இந்த தேநீர் வாசம். உதட்டை உரசி உஷ்ணத்தை கொஞ்சம் கூட்டி சத்தமில்லாமல் வந்து செய்துவிட்டே போகின்றன கோப்பைக்குள் குடியேறிய இந்த தேநீர். தெரிந்தே இடம் மாறிப்போன தேநீர் கோப்பைகளும் சில நேரங்களில் காதலின் இனிப்பை இரட்டிப்பாய் தந்துவிட்டே செல்கின்றன. ஏழையின் அந்த ஒருவேளை பசியை ஒத்தி வைப்பதை கூட இந்த குவளை தேநீர் அழகாய் தெரிந்து வைத்து கொண்டுதான் இருக்கின்றன. முதல் பருகலில் இருக்கும் அதே இன்பத்தை இறுதி பருகலிலும் குறையாமல் கொடுத்துவிட்டே கரைந்து போகும் தேநீர்களும் இங்கு உண்டு. இதழ் குலுக்கி விடைபெறும் கடைசி தேநீர் சந்திப்பின் பிரிதலும் கூட இங்கே அழகாய்தான் காட்சிப்படுத்தப்படுகின்றன. நண்பர்கள் நினைவிற்கு வரும்பொழுதெல்லாம் தேநீரையே தேடுகின்றன மனம் பெரும்பாலும். தொலைந்து போன அந்த நினைவுகளை மெல்ல அசை போடுவதற்கு உதவியாய். காதலியின் முதல் முத்தச் சுவையை ஞாபகப்படுத்துவதும் கஷ்டங்களின் கடைசி நிமிட கசப்பை மறக்கச் செய்வதற்கும் தேநீரின் தேவை தேடப்பட்டு கொண்டுதான் இருக்கின்றன இங்கே சிலருக்கு. விரலை தொட்டு விரசம் கொள்ளும் குளிர்கால காதலி, உதட்டு முத்தத்தை மட்டுமே விரும்பும் ஆடை நீக்கிய அழகி, சிற்றின்ப சிநேகிதி, 5 நிமிட விடுப்பிற்கு அழகாய் வந்து விண்ணப்பித்தவள். மொத்தத்தில் வெண்பாலில் பிறந்து பெண்பாலில் வளர்ந்து தேநீரில் பூப்பெய்தவள் இவள்.